இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் வண்ணம்பட்டி, என் பேர் குழந்தை தெரசு. நான் இது 5வது வாரம் வர்றேன். இந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து கழுத்து வலி ரொம்ப இருந்துச்சு. ரொம்ப வேதனையோடு 4 வாரமும் வந்தேன். போன வாரம் இந்த இடத்துல இந்த குத்து விளக்குல இருந்த எண்ணெயை தடவிட்டு படுத்திருந்தேன். அருமையான தூக்கம், அவ்வளோதான், நல்லாயிருச்சு. இந்த வாரம் சாட்சி சொல்கிறேன். இயேசுவுக்கே நன்றி, சந்தியாகப்பருக்கு நன்றி.
நான் கருங்குளத்துலேருந்து வரேன். என் பேர் ஜோஸ்பின் ரீதா. எங்களோட நிலம் வந்து 14 வருஷமாக திருப்ப முடியாமல் இருந்தது. அதை இந்த வருஷம் நாங்கள் கட்டி 40 நாளாக தரேன்னு சொன்ன பத்திரத்தை 3 மாதம் ஆகி எங்களை கொடுக்கல. நான் இந்த சந்தியாகப்பர்ட்ட வந்து வேண்டிட்டு போனேன், எங்களுக்கு பத்திரத்தை கொடுத்துட்டாங்க. சந்தியாகப்பருக்கு நன்றி.
பிரைஸ் லார்ட். ஆவே மரியா, மரியே வாழ்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸ். என் நண்பர் வந்து இங்கே வந்திருக்கிறாரு. அவர் வந்து செல்வத்தினம் காந்திபுரத்துலேருந்து இருக்கிறாரு. இவர் குழந்தைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. நான் வந்து போன வருஷம் கூட்டு வந்தேன், வாங்க சந்தியாகப்பர்ட்ட போய் வேண்டிக்கலாம், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு. இவர் வந்து கூட்டு வந்து இவர் வேண்டி போனார், நானும் வேண்டிட்டு போனேன். போன இந்த மாதம் மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு 11:45க்கு நல்லபடியாக சூப்பரசத்தோட ஒரு ஆண் குழந்தை கிடந்தது. நான் வேண்டினேன், ஆண்டவரே இவருக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க பேரை தான் வரணும், சூப்பரசம் தான் நடக்கும்னு வேண்டியிருந்தேன். அதேமாதிரி சந்தியா பேர் ஆண்டவர்கிட்ட பிறந்து பேசி, மாதாட்ட பிறந்து பேசி, தூயாட்ட பிறந்து பேசுறதுக்காக ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயவருக்கு நன்றி, சந்தியா பேருக்கு நன்றி. இன்னொரு சாட்சி வந்து நான் கம்பெனி வச்சுட்டு இருக்கேன். போன வாரம் வியாழக்கிழமை நான் காம்ப்ளெக்ஸுக்கு சற்று வந்துட்டு இருக்கும்போது வழியில் சேல்ஸஸ் ஆஃபீஸர் பிடிச்சிட்டாங்க. பக்கா பில்லு இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து ஏதாச்சும் மடக்கிறதுக்காக பார்த்துனாங்க. நான் சந்தியாகப்பரே, நான் டெம்பிள்லேருந்து கீழே இறங்கி போகிறேன். சந்தியாகப்பரே எனக்கு என்ன தெரியாது, வண்டியை ரிலீஸ் பண்ணி நான் சைட்டுக்கு கொண்டு போகணும், எந்த பிரச்சனைலாம் பார்த்துங்க சந்தியாகப்பரேன்னு வேண்டிகிட்டே நான் ஆஃபீஸர்கிட்ட போகிறேன். பார்த்து பேசணுன்னே அவர் சரி நீங்கள் போயிடலாம், வண்டி எடுத்து போங்க அப்படின்ட்டாரு. அதில் பெரிய ஆபத்துலேருந்து அரசாங்கத்துலேருந்து பெரிய ஆபத்து வந்ததுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான நன்றி. இன்னொரு சாட்சி வந்து என் பேரை வந்து இங்கே அந்த வீட்டில் எல்லாருமே டூர் போனாங்க, லட்சத்தீவு போனாங்க. போய் ஒரு 4 நாள் போயிட்டு வந்தாங்க. பையனுக்கு உடம்பு சரியில்லை. ஃபாதர்கிட்ட வந்து போன வாரம் வேலைக்குள்ள சொன்னேன், ஃபாதர் என் பேரனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் சளி இருமல் இருக்குது, நீ வேண்டிக்கிங்க ஃபாதர்னு நம்ம பங்கு சாமிகிட்ட சொல்லி வந்து நானும் வேண்டிட்டு போனேன். கடைசியில் பார்த்தா ஒரு வாரமாக பெரிய பையனுக்கு வந்து ரொம்ப முடியாமல் போச்சு. வெள்ளிக்கிழமை பூரா தூங்கவே இல்லை. அப்புறம் நான் சந்தியாப்பட்ட வேண்டினேன், சந்தியாப்பரே என் பேரனுக்கு நல்லபடியாக குணமாச்சுன்னா வந்து சாட்சி சொல்கிறேன்னு. பேரன் இப்போ நல்லா சூட்டிப்பாக இருக்கிறான், நல்லா சுகத்தை கொடுத்ததுக்கு சந்தியாப்பருக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதா கோடான கோடி நன்றி. Thank you Jesus, alleluia, praise the Lord.
இருந்து வர்றேன்.
கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் முறையாக அந்த ஆலயத்திற்கு வந்தேன். என்னுடைய மகளுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி ஜெபம் பண்ணிட்டு போனேன். போன மாதம் 30ஆம் தேதி சுகப்பிரசவத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இயேசுவுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, பரிந்து பேசிய நம்முடைய புனிதருக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே. நான் புங்கம்பாடியிலேருந்து வரேன். என் பேர் அல்போன்ஸ் மேரி. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டார். ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் வலிக்குதுன்னு சொல்லி வைத்தியம் பார்த்தோம், நல்லாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாளாக ஒரு கை தோள் சப்பை மட்டும் தூக்கிக்கிட்டு எலும்பு உடஞ்சி போச்சு. ஆனால் நான் சந்தியாகப்பர் எண்ணெயை தடவி தடவி தான் நான் மருந்தெல்லாம் போட்டேன், மாத்திரையும் கொடுத்தேன். இப்போ பழைய மாரிக்க பைக் ஓட்டுறாரு, எல்லா வேலையுமே பார்க்குறாரு. இந்த ஒரு வாரத்திலே குணமாயிருச்சு. சந்தியாப்பருக்கு நன்றி.
என்னுடைய பேர் யோகலக்ஷ்மி. என்னுடைய நேட்டிவ் எடையகோட்டை. நான் சென்னை ராயபுரம் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாதம் ஜூன் 12 அப்போ புதன்கிழமை நைட்டு எங்கள் வீட்டில் வந்து பிளெஸ்ஸிங் ஆயில் கொண்டு போய் வச்சுருந்தேன். அது வந்து பாக்ஸில் நிரம்பி வழிஞ்சிருந்துச்சி. ஃபாதருக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்ருந்தேன். வீடியோ அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னாங்க. இது வீடியோ அனுப்ப முடியல, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. அந்த புதுமையை செஞ்ச சந்தியாகப்பருக்கு கோடானா கோடி நன்றி. அப்புறம் ரெண்டாவது சாட்சி என்னென்னா, என்னுடைய தொடையில் ஒரு மருவு இருந்துச்சு. அது ஒரு 5 வருஷமாக இருந்துச்சு. நானும் நிறைய இது அது வரும் போகும். அப்புறம் நம்ம பிளெஸ்ஸிங் ஆயில் வச்சு தான் அதை தடவவும் அது மறைஞ்சிருச்சு இப்போ. அதுக்கு சந்தியாகப்பருக்கு கோடானா கோடி நன்றி. மூன்றாவது சாட்சி என்ன அப்படின்னா, இப்போ முந்தானேத்து டியூஸ்டே அன்னைக்கு நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வர பிளான் வந்து கிடையாது. அந்தோனியா சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தோம். இங்கே சந்தியாகப்பர் சர்ச்சுக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகலான்னு போனப்போ நிறைய யூடியூப்ல எல்லாம் ஃபாதர் வந்து நீரூற்று பற்றி அனுப்புவார். அப்போ நம்ம பார்ப்போம். நமக்கு வந்து நீரூற்று வந்து காமிக்கணும், சந்தியாகப்பர் புதுமையை காமிக்கணும்னு நினச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி இங்கே வந்து நீரூற்று வந்துச்சு. அதுக்காக சந்தியாகப்பருக்கு கோடானா கோடி நன்றி.
சரண்யா, நான் ஆர்பி பல்லவட்டிலேருந்து வர்றேன். எனக்கு பெண் குழந்தை வேணும் என்று வேண்டியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு சந்தியாகப்பர் நிறைவேற்றி கொடுத்துட்டார். கோடான கோடி நன்றிகள் சந்தியாகப்பர்.
இதான் நான் பக்கத்து ஊர்தே விராலிப்பட்டி. என் மகளுக்கு கல்யாணம் முடியணும்னு நான் வேண்டியிருந்தேன். என் மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது சாட்சி, எனக்கு ரொம்ப வயிற்று வலி ரொம்ப கட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் வேண்டிட்டு போனேன், எனக்கு கட்டி சரியாயிருச்சு. இந்த எண்ணெயை தடவுனதும். சந்தியாப்பருக்கு ரொம்ப கோடி ஆனபடி நன்றி.
சந்தியாபுரம், நான் கோயிலப்பட்டிலேருந்து வரேன். என் பேரனுக்கு முடியாமல் ரொம்ப சாப்பிடாம இருந்தேன். சாமியை வேண்டுனேன், நல்லபடியாயிருச்சு. ரொம்ப நன்றி. அடுத்து என் காசு ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருந்தேன். அவங்க எங்களுக்கு பத்திரம் தரணும், தராமையே இருந்தாங்க. சாமியை வேண்டுனேன், அவங்க கொண்டு வந்து முந்தா நாள் கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப நன்றி. கோடான.
நாங்கள் மெக்காப்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம்.
மெக்கால்பாளையத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் தடங்கல் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இங்கே சந்தியாகப்பரை வந்து வேண்டிட்டு தாலியெல்லாம் கட்டிட்டு போனோம். அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. சந்தியாகப்பருக்கு மிக்க நன்றி.
சந்தியாகப்பருக்கு மிக்க நன்றி.